ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கிடுங்க. அந்த சாஸ்பேனில் அரை லிட்ரு வந்து ஆரோக்கிய மில்கோ எந்த பாலாக இருந்தாலும், பசும்பாலோ கவர் பாலோ எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கிடுங்க. இப்போது ஒரு அரை கப் வந்து தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு மூணு டீஸ்பூன் வந்து சுகர் விட்டு நல்லா சுண்ட கொதிக்கணும். பால் வந்து ஆறக்கூடாது, நல்லா சூடாக நல்லா கொதிச்சுட்டே இருக்கணும். இப்போ அஞ்சு ரூபா பாக்கெட்டு பாதாம் மிக்ஸ் பவுட்ரு வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கடையில் தான் வாங்கினேன். வாங்கி கொஞ்ச நாள் ஆச்சு, ஃப்ரிட்ஜிலே போட்டிருந்தேன். இப்போ அந்த மிக்ஸ் வந்து பாலில் வந்து பால் கொதித்ததுக்கப்புறம் தட்டியாச்சு. தட்டுனதுக்கப்புறம் உடனே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறணும். அலசி அலசி கொதிக்க விட்டுறணும். நான் நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டு போகும்போது எப்போ பார்த்தாலும் முன்னால் வந்து ஒரு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு தான் போவேன். அதுக்கு கூட ஒரு சைடிஷ்டாக சாப்பிட்றதுக்கு ஒரு கேக்கும் தருவாங்க. பிள்ளைங்களோட போனால் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போவோம். இப்போ வந்து பால் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா சூப்பரான ஒரு கிளாஸில் விட்டு குடிக்கும்போது திரும்ப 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 குடிக்கணும் போலே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க.